Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் 6th old புக்கில் செகண்ட் டேர்முக்கான செகண்ட் யூனிட்டுக்கான நம்ம இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். செகண்ட் டேர்மில் செகண்ட் யூனிட்டுக்கான இலக்கணம். இந்த பாடத்துக்கான துணை பாடம் வந்து நம்ம பார்க்கல. ஏன் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கதை தான் இருக்குது, ஒரு பாயிண்ட் கூட எக்ஸாம் ரிலேட்டடாக இல்லை. ஸோ அதனால் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா துணை பாடத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம இலக்கணத்துக்கு வந்து வந்துடுறோம். ஓகேவா? அந்த இலக்கணமே நமக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். என்னன்றதை பார்க்கலாம். பிழையின்றி தமிழ் எழுதுவோம். சாலையில் நீங்கள் பார்க்கும் பிழைகளை திருத்தி எழுதுக. ஒற்று பிழைகள் என்னென்ன பிழைகள்லாம் இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். புள்ளி வச்சு கரெக்டாக எழுதுறது இல்லை. கடமையை செய், இந்த இடத்துல புள்ளி வந்து வைக்கல. கடமையை செய், பலனை கேள். அப்போ ஒற்று பிழைகள், ஒற்றுனா என்னது? மெய்யெழுத்து இல்லாமல் ஒரு சென்டென்ஸை வந்து எழுதுறது. ஓகேவா? அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒற்று பிழை. ஓகேவா? ஒற்று பிழைனா என்னது? மெய்யெழுத்து இல்லாமல் இருக்கிறது. இப்ப இவர்களுக்கு தா அப்படின்னு நான் எழுதுறேன்னு வச்சுக்கோங்க. இவர்களுக்கு தா, அப்ப இத்து வந்து போடணும். இவர்களுக்கு தா அப்படின்னு எழுதணும். இப்ப இந்த இத்து இல்லை அப்படின்னா அது வந்து ஒற்று பிழை. ஓகேவா? திரைப்படம் காண வருக, மரப்பொருட்கள் வாடகைக்கு கிடைக்கும். இதெல்லாம் ஒற்று பிழைகளுக்குரிய எடுத்துக்காட்டுகளா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் குறில் நெடில் பிழைகள். குறில் நெடில் பிழைகள் வந்து அதிகமாக வந்து விடுவாங்க பிள்ளைங்க படிக்கிறப்ப. அதுவுமே ஒரு பிழை, குறில் நெடில் பிழைகள். இங்கே பாருங்களேன், சாப்பாடு தாயார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சாப்பாடு தயார் தானே கொடுக்கணும். இங்கே சாப்பாடுன்னு கொடுத்துருக்காங்க, தாயார்னு கொடுத்துருக்காங்க. தயாருக்கு தாயார்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. பள்ளிக்கூடம்னு கொடுத்துருக்காங்க, பள்ளிக்கூடம் அருகில் உள்ளது. ஒன்று வாங்கினால் ஒன்று இலவாசாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாமே தப்பு. குறில் நெடில், குறில் போட வேண்டிய இடத்துல குறில் தான் போடணும், நெடில் போட வேண்டிய இடத்துல நெடில் தான் போடணும். தேவையில்லாமல் துணைக்காலை எங்கிட்டாவது ஒரு இடத்துல எடுத்துறது, எங்கிட்டாவது வந்து சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தாலுமே அது ஒரு பிழை. நெக்ஸ்ட்டு துணை எழுத்து பிழைகள். ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு, இது மேக்சிமம் வந்து நிறையா பிள்ளைங்க விடக்கூடிய தப்பு அப்படின்னா அந்த ஒத்த கொம்பு ரெட்டை கொம்புல அதிகமாக என்ன செய்வாங்க அப்படின்னா தப்பு விடுவாங்க. ஒத்த கொம்பு ரெட்டை கொம்போட அந்த ஒத்த கொம்பு போட்டு துணைக்கால் போடுவோம்ல, அந்த மாதிரி எழுத்துக்கள், ரெட்டை கொம்பு போட்டு துணைக்கால் போடக்கூடிய இந்த எழுத்துக்கள்ல அதிகமாக தப்பு விடுவாங்க. அதே மாதிரி கைங்கை, இந்த ரெட்டனா இந்த மொட்டனா போடுறாங்கல்ல, இந்த இடத்துலையுமே வந்து என்ன செய்வாங்கன்னா தப்புக்கள் விடுறாங்க. அதை வந்து துணை எழுத்து பிழைகள்னு சொல்லுவாங்க. மருத்துவமனை பாகும் வழின்னு இருக்கு, இது தப்பு. மருத்துவமனை போகும் வழி பார்த்தீங்கன்னா இங்கு பட்டு சாலி தரப்படும். இங்கே பாருங்களேன், இங்கே பாட்டு சொல்லி தரப்படும், பாட்டுக்கு பட்டுன்னு போட்டிருக்காங்க, சொல்லிக்கு. அப்ப இதெல்லாமே வந்து என்னன்னா பிழைகள். அப்போ மூணாவது பிழை என்னது? துணை எழுத்து பிழைகள். நெக்ஸ்ட் மயங்கொலி பிழைகள். மயங்கொலி பிழைகள் அப்படின்னா என்னன்னா நம்ம தமிழ் எழுத்துக்கள்ல நா, அதே மாதிரி 3 சுழினா 2 சுழினா இருக்கும். ரா, அதே மாதிரி ரா இது இருக்கும். ஓகேவா? இது வந்து இட்ரா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், பெரிய ரா சின்ன ரான்னு. அதே மாதிரி லா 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 வந்து இருக்கும். ஓகேவா? அப்போ இது இந்த எழுத்துக்களை நம்ம மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து மயங்கொலி பிழை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இரு சக்கர வண்டிகள் பழுது பார்க்கப்படும், இந்த லூ வந்து தப்பு. நாள்தோறும் பகல் காட்சி உண்டு. அப்ப இந்த எழுத்துக்கள்லாம் தப்பா போட்டிருக்காங்க, உண்டுன்னு எழுதியிருக்காங்க, ஆனால் அந்த இடத்துல 3 சுழி இன்னும் வரணும். நாள்தோறும்னா நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போற இந்த இழு வரணும். வரந்தரு விநாயகர் கோயில், வரம் தரும் எந்த ரா போடணும், இது தப்பு. ஓகேவா? அப்ப இந்த 8 எழுத்துக்களும் மாறி வருது. இந்த நா போறதுக்கு பதிலாக இந்த நா, இந்த ரா போறதுக்கு பதிலாக பெரிய ரா, லா போற இடத்துல லா, இந்த மாதிரி மாத்தி போட்டோம் அப்படின்னா அது வந்து மயங்கொலி பிழைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப பிழைகள் மொத்தம் எத்தனை கொடுத்துருக்காங்க புக்கில்? ஒற்று பிழைகள், குறில் நெடில் பிழைகள், துணை எழுத்து பிழைகள், மயங்கொலி பிழைகள் அப்படின்னு சொல்லி 4மே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஹெட்டிங், எண்களை எழுத்தால் எழுதி பழகுக. நம்ம வந்து படிச்சிருப்போம்ல, 1 2 3 4 5 0 வரைக்கும் படிச்சிருப்போம். 9க்கு அப்புறம் 0. கடலை உருண்டையை அல்லது கம்பு உணவை நன்கு சமைத்து ருசித்து, அந்த நம்ம வந்து படிச்சிருப்போம்ல, அந்த எழுத்துக்களை எழுத சொல்றாங்க. 1னா கா, அந்த மாதிரி எழுத சொல்றாங்க. ஸோ நம்ம அதை படிச்சுட்டு இந்த வந்து நம்ம எழுதி வந்து பார்க்கணும். நெக்ஸ்ட் முக்கியமான பாயிண்ட்டுக்கு வந்து வருவோம். உம் எதற்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. உம் வந்து நம்ம எதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்? உம்மை வந்து நம்ம சேர்த்து சொல்றப்ப பயன்படுத்துவோம். ராமனும் சீதையும், ராமனும் லக்குவணனும், இந்த மாதிரி நம்ம ஒண்ணுக்கு மேற்பட்டவங்கள நம்ம சொல்றப்ப நம்ம உம் அப்படின்றத நம்ம சேர்த்து வந்து எழுதணும். ஓகேவா? இங்க வந்து பாருங்களேன், சீதையும் லக்குவணனும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஒன்றுக்கும் மேற்பட்ட அதை நம்ம மென்ஷன் பண்றப்ப நம்ம உம் வந்து சேர்த்து பயன்படுத்தணும். ஓகேவா? இதோட நமக்கு இந்த இலக்கணம் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல நம்ம நெக்ஸ்ட் ஒரு பார்ட்ல நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா நெக்ஸ்ட் பாடப்பகுதி வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.